Madras Amma Samayal channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி என்னடா அது வேகமாக வேகமாக அடுக்கணும் பார்த்தீங்களா? அதாவது மாடி தோட்டம் ஒரு வீடியோவே போடுறதுன்னு சொல்லி ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. வெறும் சமையல் மட்டும் தான் போடுறேன்னு சொல்லிட்டு மாடி தோட்டத்தில் ஒரே ஒரு சேப்பக்கிழங்குங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அதில் ஒரே ஒரு சேப்பக்கிழங்கு முளை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு குரோ பேக்கில் வந்து மண் அள்ளி போட்டு கொஞ்சோண்டு உரம் போட்டு அதில் வச்சேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ, அதாவது ரெண்டு கிலோ சேப்பக்கிழங்கு வந்திருக்கு ரெண்டு மாதத்தில். அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ லைனில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் தோட்டத்தில் விளைஞ்சது தான். இதோடைய அறுவடையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எப்பொழுதுமே சொல்கிறது தான், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். நான் போடுற நல்ல வீடியோலாம் உங்களுக்கு உடனே வந்து சேரணும்ல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லைங்க, இதை வந்து நம்ம பண்ணுறதுக்கு ஒன்றும் தேவையில்லை. ஒரு க்ரோ பேக்கு, அந்த க்ரோ பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு செம்மண் வாங்கிங்க. இல்லை வெளியில் மண் இருந்தால் கூட பரவாயில்ல. அதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு சாணத்தை கலந்துங்க. மாட்டு சாணத்தை கலந்துக்கிட்ட ஏன் சொல்கிறேன்னா, அது வந்து மாட்டு சாணம் வந்து நல்லா காஞ்சி வந்து முருவலாக இருக்கணும். அது வந்து கேஸ்லாம் போனதாக இருக்கணும். அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணுங்க. அதை போட்டுக்கிட்டு அதோட நம்ம வந்து கொஞ்சம் வந்து டெய்லி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு டைப்பு சொல்கிறனால ஒரு அளவு கிழங்கு நல்லா வளர்ந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா மேலே இன்னும் கொஞ்சம் மண் போட்டு டம்ப் பண்ணணும். ஏன்னா கிழங்கு வளர்கிறதுக்கு அகலமான பகுதி வேணும், இல்லை உயரமான பகுதி வேணும். அப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து கிழங்கு வந்து குருத்து இது மாதிரி மேலே வந்த பிறகு கீழே கிழங்கு வந்து பிரான்ச்சஸ் உருவாகும். உருவாக உருவாக என்ன பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இன்னொரு இடத்துல பிரான்ச் வரும்போது அங்கே ஒரு கிளை உருவாகும். இது மாதிரி இலையெல்லாம் அது மாதிரி உருவாகும் போது என்ன பண்ணணும்னா மேலே இன்னும் கொஞ்சம் மண் போட்டோன்னா அந்த கிழங்கு கீழே தள்ளிட்டு மேலே பிரான்ச்சஸ் வரும். அப்போ என்ன பார்த்திங்கன்னா இப்போ நான் நோண்டி நோண்டி எவ்வளோ கிலோ எடுக்கிறேன்னா ஒவ்வொரு பிரான்ச்சஸ் கீழேயும் கீழே கீழே போகுது. அகலம் தேவையில்லை, உயரத்தை கொண்டு வந்துடலாம். அதனால் நம்ம என்ன பண்ணால் எப்பொழுதுமே இது மாதிரி கிழங்கு டைப் வைக்கும்போது கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக ஆரம்பித்தோன்னா போக போக நம்ம மண் போட போட மேலே மேலே ஏறும். இல்லை ஹைட்டாக வச்சோன்னா மண் கொஞ்சம் கீழே போட்டுக்கலாம், இல்லை அகலமாக கூட வைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து எவ்வளோ முளை வந்ததெல்லாம் இருக்குது பாருங்கள். இல்லை அடியில் நோண்டி நோண்டி எடுக்க எடுக்க நிறையா வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட நம்பவே இல்லை, சும்மா மேலே உள்ளது மட்டும்தான் இருக்கும்னா அடியிலேயே நிறையா இருந்துச்சு. அவ்வளோ நிறையா வந்து இன்ஃபர்மேஷன் இது வந்துச்சுங்க. ஸோ இது வந்து seppakkilangu. இந்த seppakkilangu வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உடம்புக்கு நல்லது. கருணக்கிழங்கு மாதிரி தான் இதுவும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு கிழங்குனாலும் வீட்டில் வளர்க்கலாம். இது வந்து நல்லாவே சூப்பராக வளருது. கொஞ்சம் முளை வர மாதிரி உள்ளதை வச்சாலே போகணும். இது நல்லா வெயில் வேணும், இதுக்கு நல்லா தண்ணி ஊற்றணும், அவ்வளோதாங்க. இதுக்கு தண்ணினா ரொம்ப தேங்குற அளவு வேண்டாம். கிழங்குகளுக்குனாலே ஓரளவு தண்ணி தான் போதும். இப்போ நம்ம அறுவடை பண்ணியாச்சு. நம்ம எடுத்ததை எல்லாத்தையும் நம்ம உங்கள் முன்னாடியே கழுவி நம்ம வந்து இதில் காமிக்கிறோம். எப்படி அழகாக இருக்குது பாருங்கள் சேப்பக்கிழங்குங்கிறது.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, seppakkilangu வந்து அப்படியே வந்து விற்றுற மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுமாதிரி கொத்தாக எடுத்துகிட்டு அதை வந்து விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, வெய் அந்த வெயிலில் காய வைப்பாங்க. இப்போ வந்து எவ்வளோ ஈரப்பதமாக இருக்குல்ல, இதை எடுத்துகிட்டு வந்து வெயிலில் காய வச்சா தான் கிழங்கு கட்டியாகும். இல்லைன்னா கொஞ்சம் கொல கொழப்பு தன்மையாக இருக்கும். இல்லைன்னா அந்த கருப்பு மண்ணெல்லாம் சேர்ந்துருக்கும். இது அப்படியே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த வீடியோவோட கடைசி பிக்சரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், சூப்பராக வந்து முறுமுறுன்னு இருக்கும். அதை ஃபோட்டோ போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வெயிலில் காய வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா வாடின பிறகு அதை அப்படியே கிழங்கா எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதான். இது மாதிரி மாடி தோட்டம் எல்லா டிப்ஸுமே நான் உங்களுக்கு வந்து என் வீடியோவில் எல்லாமே போட்டிருக்கேன். என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக வந்து பண்ணியிருக்கோம், எல்லா விதத்துலேயும் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸு டவுட்லாம் கேளுங்க, நம்ம வந்து வீடியோவில் போடலாம். ஓகேவா? ஸோ நான் ரொம்ப பேசணும்னு சொல்லி நிறைய பேர் வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. நம்ம பே அதாவது வீடியோ போடுறதே வந்து பேசலைனாங்க, நம்ம இன்ஃபர்மேஷன் தெரிலனா நாலு பேருக்கு தெரியாமல் போயிடும். அதனால் நம்ம தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் அவங்களுக்கு சொல்லணும். அதனால தான் நான் பேசுகிறேன். பேசாமல் இருந்தால் வீடியோ போட முடியாது, வெறும் வந்து சைலண்ட்டாக போகும், அது வீடியோ போகுமான்னு தெரியாது. ஓகே சார், ரொம்ப நன்றி. என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.